சம்பல் ரொட்டி.
சம்பல் ரொட்டி.
அடுத்தது வந்து நல்லா ஃப்ரீயாக ஹாயாக போகலாம். இந்த
இங்கேருந்து போகிற கொழும்பு ரயில் வந்து இடம் விட்டு இருக்குது.
முக்கியமான விஷயமும் அங்கே சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் மட்டும்தான்
ஃபேன் எல்லாம் சுற்றி கொண்டிருக்குது. இதெல்லாம்
காட்ட போகிறோம். நான் நினைச்ச மாதிரி இல்லை.
இருக்கிற கேன்டீனை தான் பார்க்க போகிறோம். அவளை
மாற்றிட்டாங்க தானே, அங்கே போய் நாங்கள் ஹாயாக இருந்து சாப்பிடுவோம்னு சொல்லி சரி இடம் போய் ஏசி பஸ் மாதிரியே நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு சீட்டுகளோட.
மிட்டாய்.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியோட உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய காணொளி வந்து ரயில் பயணம். பழைய மாதிரி ரயில் பயணம் எல்லாம் இல்லை. அதாவது முதல் ஒரு காணொளியில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கொடிகாமத்தில் இருந்து கிளிநொச்சி போகிறத பற்றி. ஆனால் இந்த காணொளியில் வந்து நாங்கள் போக போகிற இடம் வந்து நெடு தூரத்துக்கு போக போகிறோம். அது வந்து குருநாகலுக்கு தான் போயிறாங்க போகிறோம். அப்போது நாங்கள் இந்த ரெயிலில் போகிக்க குருநாகலுக்கு போய் சேர மட்டும் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நாங்கள் கண்டோம், அங்கே இருந்து நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த காணொளியில் நாங்கள் உங்களுக்கு முழுசாக காட்ட போகிறோம். இந்த காணொளி பார்க்குற நிறைய பேருக்கு உங்களுடைய பழைய காலத்து ஞாபகங்கள் ஏதாவது வந்தால் எங்களுக்கு கொமெண்டில் மறக்காமல் சொல்லுங்க. இப்போ ரெயின் வந்து எப்படி என்று சொன்னால் பல பல வசதிகளோடு தான் இருக்குது.
என்ன ரொட்டி? சம்பல் ரொட்டி.
சம்பல் ரொட்டி.
ரெயினில் போனால் எதையும் நாங்கள் தேடி போக தேவையில்லை. டீயிலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே நம்மளை தேடி வரும். அப்போ நாங்கள் இருந்து கொண்டே வடிவாக சாப்பிட்லாம். இந்த காணொலியில் ஃபுல்லாக ரெயினில் என்னென்ன சாப்பாட்டு ஐட்டங்கள் வருதுன்னு சொல்லி லிஸ்ட்டே போட இல்லாத அளவுக்கு ஏராளமான பொருட்கள் தான் வந்து கொண்டிருக்குது. அதைத்தான் பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து நல்லா ஃப்ரீயாக ஹாயாக போகலாம். இந்த காலை தூக்கி சீட்லேயே வச்சுட்டு போகலாம். ஆனால் அது நல்லதில்லை. நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் கொடிகாமத்தில் ஏறி இப்போ நாங்கள் கிளிநொச்சிக்கு வந்துட்டோம். கிளிநொச்சியில் வந்து கொழும்புல இருந்து வார ரெயினுக்கு நாங்கள்
இங்கால பாதையை விட்டு இடம் விட்டு நிற்கிறத தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வந்து கொழும்புல இருந்து வார ரயிலுக்கு நாங்கள் கொழு இந்த இங்கேருந்து போகிற கொழும்பு ரயில் வந்து இடம் விட்டு இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெயின் வர்றது உங்களுக்கு தெரியும். அங்கே இருந்து third class, second class, first class என்று சொல்லி வரிசையில் வருகுது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இங்கே நிறைய வெள்ளைக்காரர் கூட எங்களோட ரெயினில் பிரயாணம் போவதை கூட காணலாம். அதை விட நிறைய பேர் ட்ராவல் பண்ணமென்று தெரியுதுன்னு சொன்னால் அதில் தொங்கிக் கொண்டே போகிறத பார்த்தாலே தெரியுது. இப்படி இருந்து பார்க்கும்போது இன்னொரு ரெயினை பார்க்கும்போது காட்சி பார்க்கவே அழகாகத்தான் இருக்குது. பாருங்கோ, இங்கே நித்திர கொண்டு இருக்கா சைனாக்காராக்கான்னு தான் நினைக்கிறேன். அவன் நித்திர தூங்கி கொண்டிருக்கிறா. ஓகே, இப்போ இவைக்கு இடத்தை விட்டுட்டு எங்கண்ட ரெயின் வந்து வலிக்கிட்டுருது. இப்போ எங்களோட ரெயின் வந்து இடம் விட்டிருந்தது தானே, மற்ற தண்டபாளத்துக்கு மாறி மெயின் ரோட்டால் அது என்ன மெயின் தண்டபாளத்துக்கு ஏறி இப்போ நாங்கள் எங்களுடைய பிரயாணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய காணொளி, இந்த காணொளியில் நீங்கள் நிறைய விஷயம் பார்க்க போறீங்க. எப்படியான விஷயம் என்று சொன்னால் முக்கியமான விஷயமும் அங்கே சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் மட்டும்தான் இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போறீங்கள். அடுத்ததாக ஒரு ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அது என்ன ஸ்டேஷனுன்னு தள்ளி நான் இதில் கொஞ்சம் ஆட்கள் பெருசாக ஏறையில், அதனால் கொஞ்சம் தள்ளித்தான் போய் பார்க்க போகிறோம் இது என்ன இடம்னு சொல்லி. மற்றது எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் கூடுதலாக மரங்கள் தாவரங்கள்லாம் வச்சு பார்க்க அழகாகத்தான் செய்திருக்கணும். இது வந்து முருகண்டி ரயில்வே ஸ்டேஷன், அது ஒரு சின்ன ரயில்வே ஸ்டேஷன் தான். அடுத்ததாக ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட வந்துட்டோம். இது என்னென்று சொல்லி சொன்னால் Mankulam railway station. Mankulam railway ஸ்டேஷனுக்கு வந்துட்டுது எங்களோட ரயில்.
Sambar roti, roll, samosa, sambar roti, sambar, sambar roti, sambar.
ஒவ்வொரு ரயில் கடவையிலையும் ஆக்களை, அதாவது நாங்கள் ஒரு ஆக்களா நின்று ரெயின் போகிறத பார்த்துருப்போம். ரெயினில் இருந்து ஆக்கள் அதில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறத பார்க்குறதும் ஒரு வித்தியாசமான அழகாக தான் இருக்கும். அப்படியான விஷயங்களையும் நாங்கள் கொஞ்சம் ரசித்து கொண்டு வந்த நாங்கள் அந்த மாதிரி தான் மாங்குளம் ரயில்வே ஸ்டேஷனால் போகைக்கு எங்களால் பஸ் க ஆட்டோன்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறத பார்க்கவும் ஒரு நல்லா தான் இருக்குது, வித்தியாசமாக தான் இருக்குது.
காடு, பெரிய காடாக இருக்கு, பள்ளமாக காடெல்லாம்
ட்ரெயினில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன் எல்லாம் சுற்றி கொண்டிருக்குது. இதை நான் முதல் கவனிக்க கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் போலடா இருக்குது. கொஞ்சம் தூரம் போனதுக்கு பிறகு தான் மேலே வந்தடா என்னடா இது ஃபேன் எல்லாம் இருக்குதே என்று சொல்லி பார்த்தேன். கீழே என்ன வடவித்து கொண்டு போகிறார். முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் போன அன்றைக்கு வந்து நல்ல மழை. மழை என்று சொன்னால் இங்கேருந்து நாங்கள் போய் இறங்க மட்டுமே ஒரு அளவான மழை ஒன்று பெய்து கொண்டே தான் இருந்தது. இப்போ கிளைமேட் கொஞ்சம் வித்தியாசமும் நல்லாமல் தான் இருந்தது. அடுத்ததாக நாங்கள் புளியங்குளம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்ட வந்துட்டோம். புளியங்குளத்தில் வந்து பெருசாக ஆட்கள் எதுவுமே ஏறல. அதனால் நாங்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் இப்போ அடுத்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். ட்ரெயினில் போக காதுக்குள்ளே, அதாவது ஹெட்செட்டில் வந்து பாட்டு கேட்டுக்கொண்டு இப்படி இயற்கையை பார்த்து கொண்டு போனால் அவ்வளவு இனிமையாக இருக்கும் என்றதை சொல்லிக்கொண்டு அடுத்ததாக நாங்கள் ஓமந்தை ஓமந்தையை தாண்டிட்டு அப்படியே நாங்கள் போக போகிறோம். அப்படியே போகும்போது வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு போட்ட டிக்கெட் வந்து பதினாறு பதினஞ்சு சீட். ஆனால் நாங்கள் வந்து ஆக்கள் இல்லாதால் இங்கால ஒப்போசிட் ஒப்போசிட்டாக இருக்கிற சீட்டில் இருந்து கொண்டு ஹாயை வீடியோ எடுத்து கொண்டிருந்து நாங்கள் வவுனியா வந்ததிட்டம். வவுனியா வந்ததுக்கு பிறகு தான் ஒரு யோசனை ஒன்று வந்தது. அப்படின்னு சொன்னால், ஆஹா நம்மட சீட்டை தேடி யாராவது வந்துட்டாங்கன்னு சொன்னால் பிரச்சனையாயிடுமே இங்கே வவுனியாவில் ஏறுற ஆக்களை பார்த்து நாங்கள் கொஞ்சம் குழம்பிட்டோம்.
அம்மா என்ன எவ்வளவு சனமா
ஆத்தாடி, இதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
சோழி முடிஞ்சு பெரிய ஒன்று முப்பத்தஞ்சு.
May I have your attention, please? This is Vavuniya Railway Station. Yal Express train from Kankesanthurai to Colombo Fort is now waiting for platform one.
ஒரு மாதிரி வவுனியாவில் அந்த சீட்டை தேடி ஒரு தரம் வராததால் கொஞ்சம் தப்பிச்சிட்டோம். ஆனால் இனி போக போக அந்த சீட்டுக்கான ஆட்கள் வந்தால் எங்களுடைய காணொளி வந்து தொடராது என்ற ஒரு கவலையான விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு நாங்கள் அப்படியே வவுனியாவிலேருந்து தாண்டி கொண்டு போக பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்கள் என்று சொல்லி பார்க்கவே அழகாக இருக்குது. ஆனால் எல்லா இடமும் வெட்டிட்டாங்க. அதே போல் சில சில இடங்களில் இப்பவும் விதைக்கப்பட்டிருந்தது நினைக்கிறேன். அதில் கொஞ்சம் தண்ணி அதில் கொஞ்சம் கூட இருக்கிற இடங்கள் மலையல் பெய்கிற இடமும் இன்னும் தெரியலை. இங்கே கொஞ்சம் முளைச்சி கொண்டிருந்ததையும் பார்த்து நாங்கள் அதுவும் பார்க்க வித்தியாசமாக இருந்தது.
மலையில அப்படியே முடிக்கிற அங்கால வருது. பழம் மாதிரி வருது. சரி சரி, இந்த பக்கம் நீ இந்தியாவில் முடிச்சுக்கோ.
அது என்ன ஸ்டேஷன்?
நான் சத்தம் தான் தாங்க முடியல. இது அங்கால சாமான் ஏத்துற ட்ரெயின்.
நாங்கள் இருந்ததுக்கு மற்ற பக்கமாக திருப்பி பார்த்தால் அங்கால வந்து ஒரு ரெயின் மாதிரி கிடந்துச்சு. அது என்னன்னு சொல்லி இவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், அது வந்து சரக்கு ஏற்றுற ரெயினாமண்டு முன்னுக்கு வந்து சாமான் ஏற்றி போகிற மாதிரி ஒரு தட்டுகளோட பின்னால் வந்து நார்மலாக ரெயின் பெட்டி இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அதைத்தான் நீங்கள் இப்போ காணொலியில் பார்த்துக்கொண்டுங்க. வடிவாக தெரியுதோ இல்லையோ தெரியல, எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரிஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து மெயின் இடம் வாஷ்ரூம். வாஷ்ரூம் வந்து எப்படி இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும் ரெயின்லேன்னு சொல்லி அதான் அவங்களுக்கு காட்ட போகிறோம். நான் நினைச்ச மாதிரி இல்லை, இனி இல்லையேண்ட நல்ல க்ளீனாகவும் நீட்டாகவும் இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் இப்படி ஒரு வாஷ்ரூம் இருக்குமென்னு சொல்லி. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ரெயினில் இருக்கிற கேன்டீனை தான் பார்க்க போகிறோம். அவ்வளவு பெருசாக இல்லையென்றாலும் ஒரு அளவானதாக சாப்பிடக்கூடிய மாதிரி ப்ரெட்டு, பான், பன்னிஸ் என்று சொல்லி சின்ன சின்ன பிஸ்கெட் ஐட்டங்கள், சிப்ஸ் ஐட்டங்களோட ஒரு குட்டியாக ஒரு கேன்டீன் ஒன்று இருக்குது. இருக்கிற இடத்துலையும் நடந்து கொண்டு வந்து விற்கிற ஆக்களும் பெருவினம். இப்படி போய் நடந்து போய் நீங்கள் அங்கே இருக்கிற கேன்டீன்லையும் வாங்கலாம். எங்களுடைய நாட்டின் அருமை பெருமைகளை பற்றி நாங்கள் சொல்லாட்டால் வேறு யார் சொல்கிறது? அதனால தான் நாங்கள் இப்போ ரெயினில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்றதை சொல்லி காட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் பயந்து கொண்டிருந்த மாதிரி வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறதுக்கு வேறு சீட்டில் மாறி இருந்து நாங்கள் தானே அதுக்கான ஒரு பயத்தா பயமான இடம் வந்துட்டு என்னன்னு சொன்னால் அனுராதபுரத்துக்கு கிட்ட வந்துட்டோம். நாங்கள் சீட்டு டிக்கெட் வந்து இருக்கிற எங்களுடைய சீட் இருக்கிற டிக்கெட்டுன்னு வந்து சீட்டில் வந்து ஜன்னல் கரை இல்லை, அதனால் வடிவாக வீடியோ எடுக்க இயலாது. அதனால் நாங்கள் முன்னுக்கு வந்து இருந்த சீட்டெலாம் வந்து இருந்து வடிவாக வீடியோ எடுத்துக்கொண்டு வெளியில் பார்த்து கொண்டு வந்த நாங்கள். அதனால் இப்போ அனுராதபுரம் வந்தால் எங்களுடைய இடம் பறி போகும் என்ற மைண்ட் முதலே எங்களுக்கு இருந்ததோ என்னவோ தெரிய இல்லை. அந்த சீட்காரர் வந்துச்சுன்னு நாங்கள் இடமும் விடணும். எதிர்பார்த்த மாதிரி என்ன சம்பவம் நடந்தது என்று சொல்லி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு பிறகு அனுராதபுரத்துக்கு பிறகு வார ரயில்வே ஸ்டேஷனோ எதுவுமே வராது. ஏனென்று சொல்லி பாருங்களேன் நீங்களே.
அனுராதபுரம் தான். ஆனால் இங்கே தான் ஏற போகுது போல காட்டு.
சரி.
கொழும்புலேருந்து ரெண்டாவது வழிக்கிற ட்ரெயின் இங்கே தான் பின்னுக்கு வர ட்ரெயின் அது போல.
போட்டே தெரியுது.
பேக்கரி ஐலண்ட் வரும் போல. போட் போட் நாங்கள் இறங்கி நுழைஞ்சிட்டு வரட்டா. புக்கிங் கட்டிய வரையணும்.
நாங்கள் நினைத்த மாதிரியே அனுராதபுரத்தில் வந்து அவ்வளவு சனம் வந்து ஏறினது. அதோட எங்களோட டிக்கெட்டுக்கான சீட்காரர் வந்துட்டினோம். நாங்கள் எழும்பி போய் எங்களோட சீட்டில் தான் இருக்க போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த காணொலியில் எங்களோட சீட்டும் நாங்கள் இருக்கையும் தெரியும். ஓகே, எங்களோட இடத்த மாற்றிட்டாங்க தானே, அங்கே போய் நாங்கள் ஹாயாக இருந்து சாப்பிடுவோம்னு சொல்லி சரி இடம் போயிட்டுது இருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்க போகிறோம். அதோட சாப்பிட்றதோட இனிமேல் வரும் காணொலி ஃபுல்லாகவே ரெயினில் என்னென்ன பொருட்கள் விற்கப்படுதுன்றதை எனக்கே ஆச்சரியமாக போன விஷயங்களை தான் நாங்கள் உங்களுக்கு இனி காணொலியில் காட்ட போகிறோம். வாங்க பாப்போம்.
From platform number one. It will stop at Palawewa, Hamathegama, Selarapana, Galgama, Ambahagoda, Mahara, Nagoyagama, Ganewatta, Wellawa, Muttetuwara, Kurunegala, Katuhana, Polgahawela, Moodam, Weyamulla, Gampaha, Ragama, Maradana and Colombo Fort.
வீட்டுக்கு வச்சாங்க அங்கே ஓ ட்ரெயின்காரங்க
We wish you all a very happy, comfortable
එළවලු එළවලු එළවලු. මරචිරියයි එළවලු එළවලු එළවලු.
ஒரு கோடி இன்பங்கள் உன்னை பார்க்க ஆனா எங்க போறீங்க?
அம்மாடி.
ஆத்தே என்னடா இது, எங்க போறீங்க?
புது போடி.
ஆ?
புது போடி.
எங்க போறீங்க? யார்கிட்ட போறீங்க?
மாமா பகுதி.
யார்கிட்ட போறீங்க?
பேர பேர என்ன கொய்யாக்கா என்ன இப்படி போடலாமே ட்ரெயினில் இத்தனை வகையான ஜாப்பியை நான் ஓப்பன் பண்ணி காட்டு. வடிவ வடிவ மறைக்காத, மறைக்காது.
அனுராதபுரத்தில் ஏறினோடனே உணவு வகைகள் தான் நிறைய வருதுன்னு சொல்லி பார்த்தால் டிக்கெட் செக் பண்ணுறாக்களும் வந்து ஏறி செக் பண்ணி கொண்டிருந்தவை. இவ வந்து பெரிய செக் பண்ணுறாங்க, பெருசாக என்ன சொன்னால் எல்லாரும் செக் பண்ணி வடிவாக பார்க்கப்படுது.
කරුණාවෙන් සවන් දෙන්න. මේ ගල්ගමුව දුම්රිය ස්ථානයයි. පළමු වන වේදිකාවේ නවත්වා ඇති කල්පසන්තුරේ සිට කොළඹ කොටුව දක්වා ධාවනය වන යාල්දේවි ශීඝ්‍රගාමී දුම්රිය දැන් පිටත් කරනවා ඇත. එම දුම්රිය නවත්වනු ලබන්නේ අඹුරුගල, මහව, නගුලගම, ගණේවත්ත, වැල්ලව, මුද්දේගල, කුරුණෑගල, කොටුව, කොල්කසන, මීරිගම, මිරියන්ගොඩ, ගම්පහ, රාගම, මරදාන සහ කොළඹ කොටුව. ස්තුතියි. May I have your attention please? This is Galgamuwa.
உங்களுக்கு நாங்கள் வழமையாக செகண்ட் கிளாஸ் தானே காட்டியிருக்கிறோம். உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்ட போகிறோம். அது என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் கிளாஸ். அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் எப்படி இருக்கும்னு சொன்னால் இப்படித்தான் இருக்கும். ஏசி போட்டிருக்கும், நல்ல குஷன் மாதிரி சீட் இருக்கும். ஏசி பஸ் மாதிரியே நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு சீட்டுகளோட பாருங்க. நாங்கள் டோருக்குள்ளால எடுத்து காட்டியிருக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி.
மிட்டாய்.
හොඳයි රසයි කුහුල් දෝසි.
அனுராதபுரம் வந்து இங்கால கடகடண்டு குருநாகல் வந்துடுது. எங்களுக்கு கிட்ட வரப்போது தான் தெரிஞ்சுது குருநாகல் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் பரபரப்பாக இறங்கிட்டோம். எப்படின்னு சொன்னால் பதட்டமும் இதோடையும் கடகடண்டு பேக்கெல்லாம் எடுத்துக்கொண்டு எதிர்பார்க்காம டக்குண்டு வந்துட்டோமா, அதான் வந்துட்டோம். எங்களை இறக்கிட்டு மாதிரி எங்களை ரெயினும் போயிட்டுது. நாங்கள் குருநாகலில் இறங்கிட்டோம். குருநாகல் ரயில்வே ஸ்டேஷன் இப்படித்தான் இருக்கும். நாங்கள் குருநாகல் ரயில்வே ஸ்டேஷனால் வந்து இங்கால ஒரு ரோட் கிடக்குறோன்னா எங்களோட படியால் ஏறித்தான் வரணும். இங்கால வந்து நாங்கள் ரோட்டுக்கு வந்து வர போகிறோம். எங்களுடைய காணொளி இதோட வந்து முடிய போது. மீண்டும் இன்னொரு காணொளியில், அதுவும் சுவாரஸ்யமான ஒரு காணொளியோடு நாங்கள் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். சரியாக எங்கண்ட இடத்துக்கு வந்து ஐந்து இருபத்தைந்துக்கு வந்துட்டுது. மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாபாய், சி யூ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.